கொரோனாவிலிருந்து மீள பிரேக் the chain, நோய் தொடருக்கு தடை கொடுப்போம், கொரோனாவிற்கு விடை கொடுப்போம். வணக்கம். Periyapuranam எனும் மாகாதையில் வருகின்ற 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை நம்முடைய G Gnanasambandan என்கின்ற யூடியூப் சேனல் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதற்கு நல்ல வரவேற்பும் இருக்கிறது. இன்றைக்கு இந்த பதிவு நாம் செய்து வைக்கின்ற இந்த செயல் பிற்காலத்தில் யாருக்கும் நிச்சயமாக பயன்படும், வரும் சமுதாயத்திற்கு நிச்சயமாக இது பயன்படும் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டு. 63 நாயன்மார்களை சோதிப்பதற்காக இறைவன் வருவது இயற்கை. அப்படி வருகிற போது அந்த நாயன்மார்கள் எத்தகைய முறையிலே வாழ்கிறார்கள், அவர்களுடைய எண்ணம், செயல், சொல் எல்லாம் எப்படி இருக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டுவதுதான் Periyapuranam. இன்றைக்கு நாம் காண இருப்பது திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் என்னும் திருக்குறிப்பு தொண்டருடைய வரலாற்றை காண இருக்கின்றோம். எப்போதுமே ஒரு அடியாரை பற்றி சொல்வதற்கு முன்பாக அந்த அடியார் வாழ்ந்த ஊர், அந்த ஊரின் பெருமை, வரலாறு அத்தனையும் சொல்வது சேக்கிழாருடைய மரபு. இன்றைக்கு நாம் ஜாகிரபி பூகோளம், ஹிஸ்ட்ரி வரலாறு, அறிவியல் விஞ்ஞானம், இலக்கியம் லிட்ரேச்சர் என்று தனியாக படிக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அவையெல்லாம் ஒன்றாக இருந்தன. சான்றாக காஞ்சி மாநகரத்தினுடைய பெருமையை முதலிலே சொல்லுகிற போது, இந்த காஞ்சி மாநகரம் உமாதேவியார் தவம் இருந்த இடம். பெருவெள்ளம் வந்தபோது தான் செய்து வைத்திருந்த மணல் லிங்கத்தை எம்பெருமாட்டியாகிய அந்த உமாதேவி தழுவிக்கொண்ட நிலை இங்கேதான் நிகழ்ந்தது. அதனால் அவர் தழுவ குழைந்த பெருமானாக காட்சி தருகிறார் என்ற வரலாறு சொல்லப்படுகிறது. பழையனூர் நீலியினுடைய கதையும் சொல்லப்படுகிறது. அதெல்லாம் நம்ம பிற்காலத்தில் பார்க்க இருக்கிறோம். இப்படிப்பட்ட பெருமை மிகுந்த காஞ்சி மாநகரம் கலைகளில் சிறந்தது. அது மட்டுமில்லை, இங்கு வேதங்கள் ஒருபுறம் ஓதப்படுகின்றன, வேதியர்கள் வாழ்கிறார்கள், அறமுணர்ந்தோர் ஒரு பக்கம், வியாபாரிகள், அரசன், சோழ மன்னனுடைய பெருமை, பொன்வைந்த பெருமாள் என்று எல்லாமாக சொல்லப்படுகின்ற பெருமை இந்த காஞ்சி மாநகரத்துக்கு உண்டு. இத்தகைய காஞ்சி மாநகரத்திலே அங்கிருக்கின்ற அந்த அற்புதமான ஆற்றங்கரையிலே சலவை தொழில் செய்யும் குலத்தைச் சேர்ந்த ஏகாலி என்று இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோம். இந்த சலவை தொழில் செய்கின்ற குலத்திலே பிறந்த ஒரு அன்பர் ஒருவர் இருந்தார். ஒரு அடியார் ஒருவர் இருந்தார். அவருடைய இயற்பெயர் என்ன என்பது கூட நமக்கு தெரியவில்லை. அவர் ஒரு அருமையான செயல்பாடு செய்தார். சலவை தொழில் நோக்கம் என்ன என்றால், ஆடையில் உள்ள அழுக்கை போக்கி, அதாவது வெள்ளாவி வைத்து, வெள்ளாவி என்பதெல்லாம் இப்போது நமக்கு ட்ரை வாஷ் என்றெல்லாம் வந்த பிறகு தெரியாமல் போய்விட்டது. அந்த அழுக்கு எல்லாம் வைத்து நெருப்பை கீழே போட்டு பெரிய பாண்டத்திலே தண்ணீர் வைத்து அந்த நீராவியிலே அது அந்த அழுக்கை உள்வாங்கும். இப்படி அந்த அழுக்கை போக்குகின்ற தன்மை, ஆடையின் அழுக்கை போக்குவதோடு திருநீர் அணிந்து சிவநாமம் சொல்லி உள்ளத்தின் அழுக்கையும் போக்கி வந்தார் அந்த பெருமகனார். இத்தகைய திருக்குறிப்பு தொண்டருடைய செயல்பாடுகளில் ஒன்று என்ன என்றால், யாரேனும் சிவனடியார்கள் வந்தார், அவர்களுடைய அழுக்கடைந்த ஆடைகளை வாங்கி அவர்களை தங்கச் செய்து அந்த ஆடைகளை துவைத்து அவற்றை வெள்ளாவி வைத்து பிறகு நீரிலே மூழ்கி துவைத்து அதை சுத்தம் செய்து காய வைத்து கொடுப்பது அவருடைய வழக்கம். இது உலகத்தாருக்கு தெரியாது, அவருக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. அப்படி இருந்தபோது ஒரு நாள் இவர் தம் சிவத்தொண்டை உலகறியச் செய்ய வேண்டும் என்று கருதிய எம்பெருமான் ஒரு சிவனடியாராக வருகிறார். அழுக்கு உடை, அந்த உடையினுடைய அழுக்கை பார்த்த நம்முடைய திருக்குறிப்பு தொண்டர் அருகிலே சென்று, எந்தையே, நீர் அணிந்திருக்கும் கந்தையை என்னிடத்தில் தந்தால் தூய்மைப்படுத்தி தருவேன் என்று சொல்ல, அதற்கு அந்த சிவனடியாரும், தருவதில் ஒன்றும் எனக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் குளிர்காலமாக இருக்கிறது, மழைக்காலமாக இருக்கிறது, என்னிடம் இருப்பது ஒரு ஆடைதான், இந்த ஒரு ஆடையை உனக்கு கொடுத்துவிட்டு அது ஒருவேளை நீ திருப்பி தர முடியாமல் போய்விட்டால் என் நிலை என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், திருக்குறிப்பு தொண்டர் சொன்னார், ஐயா, அது ஒருபோதும் அப்படி நிகழாது, நீங்கள் சற்று ஓய்வெடுங்கள், இந்த மண்டபத்தில் படுத்திருங்கள், நான் சென்று அதை செய்து வருகிறேன் என்று சொல்லி அதை பெற்றுக்கொண்டு சென்று வெள்ளாவி வைப்பதற்கு போன போது பெருமழை பிடித்தது. விடாத மழை, அப்போதெல்லாம் அடைமழை என்று சொல்வார்கள். அப்படி அந்த அடைமழை பெய்யத் தொடங்கியதால் எந்த செயல்பாடும் செய்ய முடியவில்லை. இவர் துணியை வேறு தண்ணீரில் நனைத்து வைத்து விட்டார். காயவில்லை துணி. என்ன செய்வது? சொன்ன வாக்கை மீற முடியுமா?
அங்கே சிவனடியார் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பார். தன்னிடத்தில் வேறு துணிகளும் இல்லை. இதை எண்ணி பார்த்த திருக்குறிப்பு தொண்டர் அங்கிருந்த பாறை ஒன்றில் தன்னுடைய தலையை மோதி தன் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து மோதத் தொடங்கினார். எப்படி கண்ணப்பநாயனார் இரண்டாவது கண்ணையும் தோண்டத் தொடங்கிய போது உள்ளிருந்து இரண்டு கரங்கள் தோன்றி நில்லு கண்ணப்ப என்று சொன்னதோ அதுபோல திருக்குறிப்பு தொண்டரும் அதற்கு மேல் அந்த செயலில் ஈடுபடாதவாறு அந்த கைகள் தடுத்து அவரை காப்பாற்றின. காப்பாற்றியதோடு மட்டுமல்லாமல் ஆகாயத்திலிருந்து அதுவரை நீர் மழையாக பொழிந்தது மலர் மழையாக பொழியத் தொடங்கியது. விண்ணோர்கள் தேவர்கள் அத்தனை பேரும் மலர் மாலை பொழிய அங்கே திருக்குறிப்பு தொண்டருடைய பெருமையை உலகோர் உணர்ந்தார்கள். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அற்புதமாக பாடியிருக்கின்றார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். இதோ அதற்குரிய பாடலை கேட்போம்.
வாசமென் மலர் மல்கிய முல்லை சூழ் மருதம் வீசு தண்டலார். வாசமென் மலர் மல்கிய முல்லை சூழ் மருதம் வீசு தண்டிரை நதி பல மிக்குயர்ந்து ஓடி பாசடைத்தடந்தாமரை பழனங்கள் மருங்கும் பூசல் வன்கரை குளங்களும் ஏரியும் புகுவ. ஆ.